Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. நிறைய பதிவுகள் நான் போட்டுருக்கேன்ப்பா, அது எல்லாருக்குமே தெரியும். ஆண்டவன் புண்ணியத்தில் எல்லாருக்கும் நிறைய நல்லது நடந்துட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணியும் சொல்லியிருக்கா. ஒரு சில பேர் வந்துட்டு, மாமி இன்னும் நான் நினச்ச காரியம் அந்த அளவுக்கு 100% நிறைவடையலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வருத்தமும் பட்டுக்கிட்டு இருக்கா. வருத்தப்படாதீங்கோ, நேரம் வரும்போது எல்லாம் கண்டிப்பான முறையில் நம்ம நினச்சதை விட ரொம்ப நன்னா நடக்கும். எல்லாரும் பிரச்சனைன்னு பார்த்தா எங்கே சுற்றி பார்த்தாலுமே 75 to 90% பணத்தில் தான் வந்து முடிகிறது. மாமி பணங்காசுனால தான் இந்த பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பணங்காசு எல்லாமே இருந்து எனக்கு பிரச்சனைங்கிறது இருக்குது, அது வேறு. பட் நிறையா பேருக்கு அந்த பணம் இல்லை மாமி, நம்ம ஆத்துல ஐஸ்வர்யம் கம்மியாக இருக்குது, இந்த மாதிரி திங்ஸ் ஒன்றும் வாங்க முடியலை, அதனாலேயே பாதி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்கா. ஸோ அதனால பண வரவு வேணும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாரோட நோக்கமே, அதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ that அதுக்கான ஒரு ரொம்ப எளிய ஆற்றுலையே நம்ம ஒரு 3 பொருட்கள் இருக்குது, அதை வச்சு பண்ணுறதுக்கு ஒரே வாரம் அது பண்ணியாச்சுன்னா ஒரு வாரத்திலேயே கண்டிப்பான முறையில் ஒரு பண வரவு நம்ம ஆற்றுல கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இந்த ஏலக்காய், பச்சை கற்பூரம் அண்டு கிராம்பு இதுக்கெல்லாம் வந்துட்டு பணத்தை வசிய பண்ணுற சக்தி நிறையா இருக்குது அப்படின்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இதில் வந்துட்டு என்ன 3 பொருட்கள் நம்ம இப்போ எடுத்துக்கணும் அப்படின்னாக்கா, ஏலக்காயில் ஒரு 3 ஏலக்காவோ இல்லை 5 ஏலக்காவோ எடுத்துக்கோங்க. கிராம்பில் 3ஓ ஒரு 5ஓ எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கற்பூரம் வந்துட்டு பெருசாக இருந்தால் ஒரு 3 எடுத்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் ஒரு 5 எடுத்துக்கோங்க. அந்த கற்பூரம் வில்ல வெள்ளையாக இருக்கும் பார்த்தீங்களா, நாட் பச்சை கற்பூரம், இது நம்ம ஆற்றுல பூஜைக்கு யூஸ் பண்ணுற கற்பூரம் இது, சரியா? அண்ட் ஏலக்காய், கிராம்பு, நம்ம யூஸ் பண்ணுற ஆற்றுக்கு பூஜைக்கு யூஸ் பண்ணுற கற்பூரம், இது மூணுமே இது எல்லா ஆத்துலேயும் 100% இருக்கும், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதை மூணையுமே எடுத்து வச்சுக்கிண்டு கார்த்தாலை 6 மணிக்குள்ளே, அது 5:30லேருந்து 6க்குள்ளே, சாயங்காலம்னா 6லேருந்து 7க்குள்ளே, இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. அதில் எடுத்து வச்சுட்டு ஒரு ஏதாவது ஒரு தாம்பாளம், பித்தளையிலையோ இல்லை மண்ணுலையோ ஏதோ ஒரு தாம்பாளம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கொஞ்சம் பெரிய அகலோ ஏதோ ஒரு விளக்கு மாதிரி ஒன்று வச்சுக்கோங்க. அதை வச்சுட்டு அதில் வந்துட்டு இந்த 3ஓ 5ஓ இது கிராம்பு, அதே மாதிரி 5ஓ 3ஓ ஏலக்காய் அதை போட்டுக்கோங்க. அதே மாதிரி இப்போ இந்த கற்பூரம் நான் யூஸ் பண்ணுற கற்பூரத்தில் ஒரு சின்னதாக இருந்தால் ஒரு 5 கற்பூரம், பெருசாக இருந்தால் ஒரு 3 கற்பூரம் அப்படி வச்சுக்கோங்க. அப்படி வச்சு அழகாக அதை நீங்கள் ஏற்றி வச்சுருங்க. ஏற்றினோன்னா அது கொஞ்சம் பெருசாக நன்னா எரியும். 3 5 கற்பூரம் வச்சுருக்கோம் இல்லையா, அது நன்னா எரியும். அது எரியும் பொழுது நம்ம ஆற்று வாசலில் ஒரு வாட்டி நீங்கள் காமிங்க, உங்கள் ஆற்று வாசலில் ஒரு வாட்டி காமிச்சிருங்க. லக்ஷ்மி தேவியை உள்ளே நீங்கள் கூப்பிடுறேன் ஒரு வாட்டி காமிச்சிருங்கோ. அதுக்கப்புறம் உங்கள் ஆற்றுல கிச்சன், வேறு பக்கத்தில் ஏதாவது பெட்ரூம், உங்கள் ஆற்றுல என்ன ரூம் இருக்கோ ஒரு செகண்ட் எல்லா 2 ரூமுக்கும் அப்படி இப்படி போயிட்டு வந்து திருப்பி அதே இடத்துல வச்சு ஒரு நமஸ்காரம் பண்ணுங்கோ. அது பாட்டுக்கு எரியும். எரிஞ்சு தன்னே அணையட்டும். அணைஞ்சதுக்கு அப்புறமா அப்படியே அது இதுவாக போயிடும் இல்லையா, கருப்பாக இருக்கும். அதை எடுத்து நெத்தியில் இட்டுக்கோங்கோ. இட்டுண்டேன்னாக்கா லக்ஷ்மி தேவி வசியமாகி உங்கள் ஆற்றுக்கு வருவா அப்படிங்கிற மாதிரி. வெறும் அகல்ல வச்சேன்னா அது தூக்கின்னு போக முடியாது, சுடும் இல்லையா, ரூம் ரூமாக உங்களுக்கு கொண்டு போக முடியாது. ஸோ அதனால நீங்கள் அதை ஒரு தட்டில் வச்சு அதுக்குள்ள ஒரு இந்த விளக்கு ஏதாவது ஒரு விளக்கை வச்சு நீங்கள் பண்ணுங்கோ. 100% உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
இது ஆற்றுல நீங்கள் பண்ணிட்டு.
நீங்களாட்டி எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவேன், மாமி இது நான் பண்ணினேன் மாமி, இது பண்ணினதுக்கப்புறம் எனக்கு என்ன அறியாமல் ஒரு பணவரவு ஆற்றுல வந்தது. ஓஹோஹோன்னு கொட்டுன்னு நான் சொல்லலை, கண்டிப்பான முறையில் நம்ம எதிர்பார்க்காம ஒரு பணவரவு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா லக்ஷ்மி தேவி இது பண்ணியாச்சுன்னா கண்டிப்பாக ஆற்றுக்கு வருவா. ஸோ எல்லாரும் நினச்ச காரியம் சித்தி அடைஞ்சுட்டு நன்னா இருங்கப்பா, சந்தோஷமாக இருங்கோ. அரஹர சங்கர ஜெய ஜெய.